பணம்னா என்ன? நம்மள பல பேர் அத வெறும் காகித நோட்டா, இல்லனா சில்லற காசா, இல்லனா பேங்க்ல இருக்கிற ஒரு நம்பரா தான் பாக்குறோம். ஆனா உண்மையில பணம்னா அது மட்டும்தானா? யோசிச்சு பாருங்க. ஒரு விவசாயி மாங்கு மாங்குன்னு உழைச்சு நெல்ல அறுவடை பண்றான். அந்த நெல்லு கொடுத்துட்டு பணத்தை வாங்குறான். அந்த பணத்தை கொண்டு போய் ஒரு துணி கடைக்காரர்கிட்ட கொடுத்து தான் குழந்தைக்கு ஆடை வாங்குறான். அந்த துணி கடைக்காரர் அந்த பணத்தை வச்சு தான் குடும்பத்துக்கு காய்கறி வாங்குறார். இப்ப பாருங்க, அந்த பணம் இருக்கே, அது வெறும் காகிதம் இல்ல. அது அந்த விவசாயியோட ஒரு மாச உழைப்பு, அந்த நெசவாளியோட கலைத்திறன். ஒருத்தரோட உழைப்ப இன்னொருத்தரோட தேவைக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு பாலம் தான் பணம். அது ஒரு நம்பிக்கை. இந்த காகிதத்தை கொடுத்தா எனக்கு தேவையான பொருள் கிடைக்கும் அப்படிங்கிற கோடிக்கணக்கான மக்களோட நம்பிக்கை தான் பணத்துக்கு மதிப்பு தருது. இந்த உண்மையை உணராத ஒரு ராஜா அதனால என்ன பாடுபட்டார்னு ஒரு கதை மூலமா பாப்போமா? Welcome to Life Success Tamil. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது ஜாஸ்மின். வாங்க கதைக்குள்ள போலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரத்னபுரி அப்படின்னு ஒரு செழிப்பான ராஜ்யம் இருந்துச்சு. அந்த பேரை கேட்ட மாதிரியே அந்த நாட்டுல தங்கம், வைரம், முத்துன்னு செல்வம் கொழிக்கும். அந்த நாட்டை ஆண்டு வந்தவர் தான் மகாராஜா ராஜேந்திரவர்மன். ராஜா ரொம்ப நல்லவர் தான். ஆனா அவருக்கு ஒரு விசித்திரமான ஆசை. தான் கருவூலத்துல தங்கம் சேர்றத பாக்குறது தான் அவருக்கு உலகத்திலேயே பெரிய சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் ஆனா கருவூலத்துக்கு போயிடுவாரு. அங்க மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கிற தங்க காசுகளை அள்ளி அள்ளி பார்த்து அதோட மினுமினுப்புல மயங்கி நிப்பாரு. ஆஹா, என் ராஜ்யம் எவ்ளோ செல்வம் வாய்ந்தது, உலகத்திலேயே பெரிய பணக்காரன் நான் தான் அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிட்டு பெருமைப்படுவார். அவரோட தலைமை அமைச்சர் குணசீலன் ரொம்ப அறிவாளி, அனுபவசாலி. அவருக்கு ராஜாவோட இந்த தங்க மோகம் கொஞ்சம் கவலைய கொடுத்துச்சு. ஒரு நாள் ராஜா சபைய கூட்டினார். அமைச்சரே, நம் கருவூலத்தில் இன்னும் தங்கம் சேர வேண்டும். அதனால் மக்கள் செலுத்தும் வரியை இரண்டு மடங்காக உயர்த்துங்கள் என்று உத்தரவிட்டார். சபையே அதிர்ந்து போச்சு. குணசீலன் மெதுவா எழுந்து, அரசே மன்னிக்க வேண்டும். நம் மக்கள் ஏற்கனவே நேர்மையாக வரி செலுத்துகிறார்கள். திடீரென்று வரியை இரண்டு மடங்காக்கினால் அவர்கள் மிகவும் சிரமப்படுவார்கள். நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்றார் பணிவாக. ராஜாவுக்கு கோபம் வந்துருச்சு. என்ன அமைச்சரே, நீங்களும் புரியாம பேசுறீங்க? மக்கள் கிட்ட இருக்கிற தங்கம் கருவூலத்துக்கு வந்தா நாடு பணக்கார் நாடாகும். இதுல என்ன பாதிப்பு வரப்போகுது? என் கருவூலம் நிறையறது தான் நாட்டுக்கு நல்லது. உடனே என் உத்தரவை நிறைவேற்றுங்கள் கர்ஜித்தார். வேற வழி இல்லாம வரி இரண்டு மடங்கா உயர்த்தப்பட்டுச்சு. முதல்ல மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தங்கள்கிட்ட இருந்த சேமிப்பை எல்லாம் எடுத்து வரிய கட்டினாங்க. ராஜாவின் வீரர்கள் வீடு வீடா போய் வரிய வசூல் செஞ்சு கருவூலத்துல சேர்த்தாங்க. ஒரு மாசம் போச்சு. ராஜேந்திரவர்மன் கருவூலத்துக்கு போனார். முன்னாடி இருந்ததை விட பெரிய தங்க குவியல பார்த்து அவருக்கு சந்தோஷத்துல தலை கால் புரியல.
பார்த்தீர்களா அமைச்சரே, என் திட்டம் எவ்வளவு வெற்றிகரமாக இருக்கிறது என குணசீலனிடம் பெருமடித்தார். குணசீலன் எதுவும் பேசாம சோகமா தலைய குனிஞ்சுகிட்டார். இன்னும் ரெண்டு மாசம் ஓடுச்சு. இப்பதான் உண்மையான பிரச்சனை ஆரம்பிச்சுது. நாட்டுல இருந்த மொத்த பணமும், அதாவது தங்க காசுகளும் ராஜா கருவூலத்துக்குள்ள போயிருச்சு. மக்கள் கிட்ட புழக்கத்துல பணமே இல்ல. ஒரு விவசாயி தான் வயல்ல விளைஞ்ச காய்கறிய சந்தைக்கு கொண்டு போனான். ஆனா அத வாங்குறதுக்கு யார்கிட்டயும் பணம் இல்ல. துணி விக்கிற வியாபாரி கிட்ட துணி இருக்கு, ஆனா அந்த வாங்குறதுக்கு மக்கள் கிட்ட காசு இல்ல. பண்டமாற்று முறைக்கு திரும்ப முயற்சி செஞ்சாங்க. ஆனா ஒரு மூட்டை அரிசிக்கு எத்தனை முழம் துணின்னு கணக்கு போடுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. சந்தை வெறிச்சோடி போச்சு, வியாபாரம் படுத்துருச்சு, பட்டறைகள் மூடப்பட்டுச்சு, தொழிலாளிகளுக்கு வேலை இல்ல. விவசாயி கொண்டு வந்த காய்கறி அழுகி போச்சு, நெசவாளி நெய்த துணி தூசி படைஞ்சு கிடந்துச்சு. மக்களோட உழைப்பு வீணா போச்சு, அவங்க திறமைக்கு மதிப்பில்ல. பசி பட்டினி தலை விரிச்சு ஆட ஆரம்பிச்சுது. ராஜாவுக்கு இந்த விஷயம் தெரியவே இல்ல. அவர் பாட்டுக்கு தினமும் கருவூலத்துல இருக்கிற தங்கத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் குணசீலன் ராஜா கிட்ட போனார். அரசே, நீங்க ஒரு நாள் என்னுடன் மாறுவேடத்தில் வர வேண்டும். நாட்டின் நிலையை நீங்களே நேரில் பார்க்க வேண்டும் என்று அழைத்தார். ராஜாவும், என் ஆட்சியில் மக்கள் சந்தோஷமாகத்தானே இருக்கிறார்கள், சரி, உங்கள் ஆசைக்காக வருகிறேன் என்று சம்மதித்தார். அடுத்த நாள் ராஜாவும் குணசீலனும் சாதாரண குடிமக்களைப் போல வேஷம் போட்டு நகர்வலம் போனாங்க. அங்க ராஜா பார்த்த காட்சி அவரை உலுக்கி எடுத்துருச்சு. சந்தையில ஈயாடுது, கடைகளெல்லாம் பூட்டி கிடக்குது, மக்கள் சோர்ந்து போய் பசியில வாடி மரத்தடியில உட்கார்ந்திருந்தாங்க. ஒரு இடத்துல ஒரு சின்ன குழந்தை பசியில அழுதுகிட்டு இருந்துச்சு. அதோட தாய், கண்ணு அழாதடா, ராஜா நம்ம கிட்ட இருந்த காசெல்லாம் வரியா வாங்கிட்டு போயிட்டாரு, இப்ப என்கிட்ட உனக்கு ரொட்டி வாங்கி தர கூட காசு இல்லையேடா னு அழுதா. ராஜாவோட நெஞ்சில ஈட்டி இறங்குன மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஒரு விவசாயி புலம்பிக்கிட்டு இருந்தான். என்ன பொழப்புடா இது, கஷ்டப்பட்டு விளை வச்ச காயெல்லாம் அழுகி போகுது, இத வாங்குற ஆள் இல்ல. இந்த தங்க காசு மட்டும் புழக்கத்துல இருந்திருந்தா என் உழைப்புக்கு மதிப்பு கிடைச்சிருக்கும்ல, என் குடும்பம் பட்டினி கிடக்காதுல்ல கண்ணீர் விட்டான். அப்பதான் ராஜேந்திரவர்மனுக்கு சுளீர்னு உரைச்சுது. தங்கம் என்பது ஒரு உலோகம். அது கருவூலத்துல பூட்டி வச்சா அது வெறும் கல்லுக்கு சமம். அதுவே மக்களோட கையில புழங்கும் போதுதான் அது ஒரு விவசாயியோட உழைப்புக்கு மதிப்பு தருது, ஒரு தொழிலாளியோட திறமைக்கு விலைய தருது, ஒரு தாயின் பசித்த குழந்தைக்கு ரொட்டியா மாறுது. பணம் என்பது ஓடும் நதியைப் போன்றது. அதை அணை கட்டி தடுத்தால் சுற்றியிருக்கும் நிலங்கள் எல்லாம் வறண்டு பாலைவனமாக மாறிவிடும். அது ஓடிக்கொண்டே இருந்தால் மட்டுமே கரைகள்ல இருக்கும் எல்லா உயிர்களுக்கும் வாழ்வளிக்கும். ராஜா அரண்மனைக்கு திரும்பினதும் முதல் வேலையா குணசீலன் கால்ல விழுந்தாரு. என்னை மன்னித்து விடுங்கள் அமைச்சரே, நான் தங்கத்தை மட்டுமே செல்வம் என நினைத்தேன். ஆனால் என் மக்களின் உழைப்பும் அவர்களின் மகிழ்ச்சியும் தான் இந்த நாட்டின் உண்மையான செல்வம் என்பதை புரிந்து கொண்டேன் என்று அழுதார்.
உடனடியா கருவூலத்தை திறக்க உத்தரவிட்டார். ஆனா சும்மா பணத்தை மக்களுக்கு கொடுக்கல, ஒரு புத்திசாலித்தனமான திட்டம் போட்டார். நாட்டுல பெரிய கால்வாய்கள் வெட்டப்படும், புதிய சாலைகள் அமைக்கப்படும், பெரிய அரண்மனை நூலகம் கட்டப்படும். இந்த கட்டுமான வேலைகளில் ஈடுபடும் அனைத்து மக்களுக்கும் தினமும் கூலியாக தங்க காசுகள் வழங்கப்படும் என்று அறிவித்தார். அவ்வளோதான், மக்கள் உற்சாகமா வேலைக்கு திரண்டு வந்தாங்க. அவங்க கையில பணம் புழங்க ஆரம்பிச்சது. அந்த பணத்தை வச்சு சந்தையில தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குனாங்க. விவசாயியோட காய்கறி வித்துச்சு, வியாபாரியோட துணி வித்துச்சு. பொருளாதாரம் மெல்ல மெல்ல உயிர் பெற ஆரம்பிச்சது. சில மாதங்கள்லயே ரத்னபுரி முன்பை விட இரண்டு மடங்கு செழிப்பாக மாறியது. கருவூலத்தில் தங்கம் குறைந்திருந்தது, ஆனால் மக்களின் வீடுகளில் மகிழ்ச்சி நிறைந்திருந்தது. அன்று கூடிய சபையில் ராஜா ராஜேந்திரவர்மன் எழுந்து சொன்னார், என் அருமை மக்களே, அமைச்சர்களே, இன்று நான் ஒன்று புரிந்து கொண்டேன். பணம் என்பது கருவூலத்தில் குவித்து வைக்கும் தங்கமல்ல. அது மக்களின் கையில் புழங்கி அவர்களின் உழைப்புக்கும் திறமைக்கும் மதிப்பை கொடுக்கும் ஒரு கருவி. ஒரு நாட்டின் உண்மையான செல்வம் அந்த நாட்டின் தங்க குவியலில் இல்லை, அந்த நாட்டு மக்களின் மகிழ்ச்சியிலும் நிம்மதியான வாழ்விலும் தான் இருக்கிறது. பணம் என்பது வெறும் உலோகமில்லை, அது கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையின் சின்னம். இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? நம்ம கையில இருக்கிற ஒவ்வொரு ரூபாயும் யாருடைய உழைப்பு, யாருடைய கனவு. அத நாம மதிக்கணும். பணம் வெறும் காகிதமில்லை, அது ஒரு சமூகத்தோட ரத்த ஓட்டம். அது நின்னிட்டா சமூகமே நின்னுடும்.